கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கேட்க போகிறாங்க நிலா அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெளிவாக தெரியும். ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நிலா கிட்டக்க உண்மையை சொல்லுவாங்களா மாட்டாங்களா? கடைசி நிமிஷத்தில் இந்த எல்லா சீரியல்லையும் இப்போ வந்து ரொம்ப நல்லவங்க ஜாஸ்தி ஆகிட்டாங்க. எல்லா சீரியல்லையும் ஏதாவது 1-2 பேர் இருக்காங்க. எந்த உண்மையும் வந்து எல்லார்ட்டையும் சொல்லாமல் இருக்கிறது, ப்ளஸ் வந்து தேவையான விஷயத்த கூட சொல்லாமல் இருக்கிறது, மற்றவங்களுக்காக வந்து தன்னைத்தானே கொளுத்திக்கிட்டு மெழுகுவர்த்தியாக வாழ்றதுன்னு இருப்பாங்க. சேரனே கார்த்திகா விஷயத்தை அதான் பண்ணார். அந்த மாதிரி இங்கே வந்து சோழன் பண்ணுவாரோன்னு நினச்சா சோழன், பல்லவன், பாண்டியன், சேரன் 4 பேருமே சேர்ந்து முடிவு பண்ணி மனோகர் தான் அந்த ஒரு பெட்டித்தனமான வேலையை ஒரு கொஞ்சம் கூட வந்து ஒரு சின்ன பிள்ளைத்தனமாக ஒரு விஷயத்தை பண்ணி அதுவும் கொலை பண்ணுற ரேஞ்சுக்கு போயிருக்காரு அப்படிங்கிறத காமிச்சிடுறாங்க. ஸோ முதல்ல வந்து இப்போ சட்டக்காலரை பிடிச்சி கேட்காத குறையா வந்து எங்கெங்க போனீங்க, நீங்கள் நகையை எடுத்துட்டு போயிட்டீங்க, எல்லாரும் கேட்குறாங்க யாருங்க நகையை எடுத்துட்டு போனோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இவங்க கேட்டுட்டு இருக்கும் பொழுது தாஸ் அப்படியே ஓவர் ஆக்ஷன் பண்ணிட்டு சட்டக்காலரை பிடிச்சி எங்கடா எங்கள் நகை, எங்கடா எங்கள் பணம் அப்படின்னு ஓவர் ஆக்ஷன் பண்ணுறாரு. அப்போவே மனோகருக்கு புரிஞ்சிருச்சு, தேவையில்லாம ஓவர் ஆக்ஷன் பண்ணுறான் இவன் அப்படின்ட்டு. அப்போ உங்கள் நகையும் பணமும் வேணும் அவ்வளோதானே பாண்டி அப்படின்னா டக்குன்னு பாண்டி என்ன பண்ணுறாரு, அந்த அடியால தர தர தரன்னு இழுத்துட்டு வந்து நிறுத்தின உடனே வந்து டேய் சொல்கிறா அப்படி நீ தான் அது கடத்தினது எங்கள் மாப்பிள்ளையே அப்படின்னு அவர் அடி அடின்னு அடிச்சு நான் இவன்ட்ட உண்மையை வாங்கிக்கிறேன் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு மனோகர். திருப்பி அந்த ஆளை அடிக்க கை வாங்கும் பொழுதே நடுவில் சேரன் உள்ளார போந்து உங்களை நம்பி தானே அந்த 2 பேர்த்த அனுப்புனேன், இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிட்டீங்க அப்படிங்கும் போதே என்ன ஏதுன்னு இப்போ நிலா யோசிக்க பல்லவன் எல்லாத்தையும் போட்டு உடச்சிட்றாரு. உங்கள் அப்பா தான், உங்கள் அப்பாவும் அண்ணனும் சேர்ந்து தான் ஆளை வச்சு கடத்தியிருக்காங்க, நம்ம எங்கள் அண்ணனை கடத்தி வந்து நகையெல்லாம் தூக்கிட்டு போனது அவங்க தான் அப்படின்னு உடனே இப்போ வந்து மனோகர் திரு திரு திருன்னு முழிக்க அந்த ஆள் எல்லா உண்மையும் சொல்லிட்டான் அப்படிங்கிறத சொன்னதுக்கு பிறகு சீ தூ அப்படின்னு அவங்க அப்பாவை காரி துப்பிட்டு இந்த விஷயத்தில் அவங்க குடும்பமே இன்வால்வ் ஆயிருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சதுக்கப்புறமா இதெல்லாம் ஒரு குடும்பம் ஆடாது, கேடுகட்ட குடும்பம், நான் அழுதுகிட்டு இருக்கேன், அப்படியே ட்ராமா போட்டுட்டு அப்படியே இங்கேயே இருந்துரு, நீங்கள் எவ்வளோ பிளான் பண்ணிருக்கீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து 4 சகோதரர்களோட சேர்ந்து வந்து இப்போ கிளம்பி வந்துட போகிறாங்க நிலா. அவங்க அம்மா அண்ணனுக்கும் சரி, அவங்க அப்பாவுக்கும் சரி, அவங்க அம்மாவுக்கும் சரி பெரிய நோஸ் கட்டாக இருக்க போது இப்போ என்னென்ன ட்ராமா பண்ண போகிறாங்க, மாட்டிக்கிட்டதுக்கப்புறமா ஒருத்தன் முழிக்கிறத பார்க்கறதா தான் நமக்கு ஒரு பெரிய ஆர்வமே. பல நாள் திருடன் ஒரு நாள் சிக்கும் பொழுது என்ன நடக்கும்ட்டு அதை பார்க்க போகிறோம். ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். இந்த சீரியல் போகிற போக்கை பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.